தமிழக அரசியல் களம் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜகவும் முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் தலைமையிலான திமுகவும் இடையே நடக்கும் சரமாரியான குற்றச்சாட்டுகளின் களமாக மாறி வருகிறது. ஒருபுறம் திமுகவின் மாநில உரிமை குரல், மறுபுறம் பாஜகவின் தேசிய நலன் மற்றும் மாநில அரசு மீதான விமர்சனம் என இரு தரப்பினரும் மோதலில் உண்மையில் பாதிக்கப்படுவது தமிழக மக்களே என்று கருத்து வலுத்து வருது. மோடி மற்றும் ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எம் கே ஸ்டாலின் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, மாநில உரிமைகள் மீதான ஆதிக்கம், அதாவது ஜிஎஸ்டி நிதி பகிர்வு, மத்திய அரசின் பாரபட்சம், இந்தி திணிப்பு மூலம் தமிழ் பண்பாட்டை குலைத்தல் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவினர் பீகாரில் உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் என கூறியிருக்காங்க. குற்றச்சாட்டுகளால் தமிழக மக்களுக்கு ஏற்படும் உண்மையான பாதிப்பு என்ன அப்படின்னா, தலைவர்கள் மேடையில் பேசுவதும் சமூக ஊடகங்களில் சண்டையிடுவதும் அரசியல் கட்சிகளுக்கு வாக்கு வங்கியை வந்து ஈட்டி தரலாம். ஆனால் இந்த தொடர்ச்சியான மோதல்களால் தமிழக மக்களுக்கு நேரடியான மற்றும் மறைமுகமான பாதிப்புகள் வந்து ஏற்படும். மாநில நலன்கள் புறக்கணிப்பு, அதாவது நிதி நெருக்கடி, மத்திய மாநில அரசுக்கு இடையான இணக்கமான உறவு குலையும் போது வெள்ள நிவாரணம், பேரிடர் நிதி திட்டங்களுக்கான மத்திய அரசின் பங்கு ஆகியவற்றை பெறுவதில் தாமதம் ஏற்படும். இரு தரப்பினரும் ஒருவரை குறை சொல்லிக் கொள்வதனால மக்களின் அவசர தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் போகும். வளர்ச்சி திட்டங்கள் முடக்கமாகும். அதாவது மாநில அரசின் முக்கிய வளர்ச்சி திட்டங்கள் மத்திய அரசின் ஒப்புதலுக்காக அல்லது நிதி பங்களிப்பிற்காக காத்திருக்கும் போது அரசியல் முரண்பாடுகள் திட்டங்கள் தாமதமாகும். இதனால் உட்கட்டமைப்பு வசதிகளை மக்கள் பெறுவதில் வந்து கொஞ்சம் தள்ளி போவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சமூக பிளவுகள் மற்றும் அமைதியின்மை, அதாவது பிரதமர் மோடி குறிப்பிட்ட பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுவது போன்ற குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டில் பணிபுரியும் லட்சக்கணக்கான வட மாநில தொழிலாளர்கள் மத்தியில் அச்சத்தையும் பாதுகாப்பின்மையும் ஏற்படுத்தும். மேலும் உள்ளூர் மற்றும் வெளியூர் தொழிலாளர்களுக்கிடையே தேவையற்ற பதற்றத்தை வந்து உருவாக்கும். பண்பாட்டு மோதல்கள், அதாவது ஸ்டாலின் அவர்கள் முன்வைக்கும் இந்திய எதிர்ப்பு போன்ற உணர்ச்சிபூர்வமான விவாதங்கள் தமிழர் மற்றும் தமிழர் இல்லாதவர் என்ற பிளவை உருவாக்கி ஒற்றுமையாக வாழும் சமூக அமைப்பில் விரிசலை ஏற்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உண்மையை உண்மையான பிரச்சனையிலிருந்து திசை திருப்புதல், அதாவது சட்டம் ஒழுங்கு, வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, மது ஒழிப்பு போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு பாதிக்கும் முக்கிய விவாதங்களை விட்டுவிட்டு தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் அல்லது மாநிலங்களுக்கிடையே மோதலை தூண்டும் குற்றச்சாட்டுகளை கவனம் செலுத்துகிறாங்க. இதனால் மக்கள் பிரச்சனைகள் தீர்வின்றி கிடப்பில் போடப்படுகிறது. தமிழக மக்கள் பிரதமர் மோடியின் திட்டங்களால் அல்லது ஸ்டாலின் திட்டங்கள் மட்டுமே பயனடையவில்லை. மத்திய மாநில அரசுகள் இரண்டும் ஒருங்கிணைந்து குற்றச்சாட்டுகளை விடுத்து மக்கள் நலனுக்காக இணைந்து செயல்பட்டால் மட்டுமே மாநிலத்தின் உண்மையான வளர்ச்சி சாத்தியமாகும். தமிழக மக்கள் இந்த குற்றச்சாட்டுகளின் யுத்தத்தில் பலியாடா ஆவதை நிறுத்த தலைவர்கள் உணர்ச்சி அரசு அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆக்கப்பூர்வமான நிர்வாகத்தின் மீது கவனம் செலுத்துவது காலத்தின் கட்டாயம். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்.